இது நல்லா தான் இருக்கு.
ஓம் யோகிராம் சுரத்குமாரரே, பிரபஞ்ச பரோபகாரியே, எம்பெருமானே, எல்லா ஜீவன்களும் இன்புற்றிருக்க அருள்பாலிக்கும் ஞான குருவே, எங்கும் நிறைந்திருக்கும் யோகிராம் சுரத்குமாரரே, உங்களையே வேண்டியே உங்கள் பாதத்தில் பணிந்து கூட்டாக பிரார்த்திக்கிறோம் பகவானே. பக்தர்களாய் எங்களுக்கு பூரண மன அமைதியை தாருங்கள், நோயற்ற வாழ்க்கையை தாருங்கள். தெரிந்தோ தெரியாமலோ நாங்கள் செய்த பாவங்களையெல்லாம் மன்னியுங்கள். கர்ம பலத்திலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள். எல்லாவற்றிற்குமாக உங்களை பிரார்த்திக்கிறோம் பகவானே. யோகிராம் சுரத்குமாரரே, உங்களது சக்தி அளவிட முடியாதது. எங்களது எல்லா துன்பங்களையும் அகற்றுங்கள். கஷ்டங்களை கடந்து செல்ல தளராத மன உறுதியை தாருங்கள். எல்லாவற்றிற்குமாக உங்களை பிரார்த்திக்கிறோம் பகவானே. யோகிராம் சுரத்குமாரரே, உங்களிடம் இருந்த பக்தி கொண்டுள்ளோம், உங்களிடமே பக்தி கொண்டுள்ளோம். நம்பியவர்களை நீங்கள் கைவிட்டதில்லை. நடக்க வேண்டிய திருமணங்களை விரைவில் நடத்தி தாருங்கள். குழந்தை பேற்றிற்கு வரம் தாருங்கள். சச்சரவின்றி குடும்ப வாழ்க்கை வாழ அருள் புரியுங்கள். எல்லாவற்றிற்குமாக உங்களை பிரார்த்திக்கிறோம் பகவானே. அமைதியின் மறுஉருவமான யோகிராம் சுரத்குமாரரே, உங்கள் உங்களிடம் கடவுளை காண்கிறோம், உங்களையே கடவுளாக காண்கிறோம். எங்களுக்கு எங்கள் குழந்தைகளுக்கு கல்வி செல்வங்களை தாருங்கள். எங்கள் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பினை தாருங்கள். எங்கள் குழந்தைகள் நிம்மதியோடு வாழ கருணை காட்டுங்கள். துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் வழக்குகளையும் எல்லா துன்பங்களையும் முடித்து தாருங்கள். கஷ்டங்களின் கொடுமையிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள். எல்லாவற்றிற்குமாக உங்களை பிரார்த்திக்கிறோம் பகவானே. எங்கும் ஏகமாய் நிறைந்திருக்கும் யோகிராம் சுரத்குமார் இறைவனே, பக்தரின் பாதுகாவலரே, எங்களின் கர்வத்தை போக்குங்கள், எங்களின் ஆணவத்தை அகற்றுங்கள், அன்பினால் எங்களை அரவணையுங்கள், நல்ல புத்தியை தாருங்கள், நம்பிக்கையை தாருங்கள், எங்களுக்கு வேத வாக்காக இருந்து அருள் புரியுங்கள். எல்லாவற்றிற்குமாக உங்களை பிரார்த்திக்கிறோம் பகவானே. கடன் தொல்லையிலிருந்து எங்களை மீட்டு தாருங்கள். வீடு, மனைகள், சொத்துக்கள், விளைநிலங்கள் யாவையும் நாங்கள் பெறவும் செய்யக்கூடிய தொழில்கள் மேம்படவும் வழிகாட்டுங்கள். இந்த நாட்டிலே நல்ல மழை பெய்து ஏரி, குளங்கள், கிணறுகள், ஆறுகள் எல்லாம் நிறைந்து நிறைந்து நல்ல செழிப்பாக விவசாயம் நடக்கவும், மக்கள் எல்லோருக்கும் தொழில்கள் சிறப்பாக நடக்கவும், யாரும் பண பிரச்சனையின்றி நிம்மதியாக வாழவும் எங்களுக்கு வரம் தாருங்கள், அருள் தாருங்கள். நாங்கள் உங்களையே சரணடைகிறோம் பகவானே. உங்கள் பாதமே கதியென சரணடைகிறோம். எல்லாவற்றிற்கும் எங்களுக்கு அருள் தாருங்கள் பகவானே. எங்களுக்கு அருளும் பொருளும் வளமும் தந்து நீண்ட ஆயுளும் தந்து நிம்மதியாக சந்தோஷமாக வளமாக வாழ அருள் தாருங்கள். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், எங்கள் வீடுகளுக்குள் இருக்கிற பிரச்சனைகள், எங்கள் குழந்தைகளுக்குள் இருக்கிற பிரச்சனைகள், எங்கள் வீட்டில் எல்லாவற்றையும் போக்கி எங்கள் வீட்டில் நிம்மதியை தந்து பொருள் வளம் அருள் வளம் எல்லாம் அருளி எங்கள் வீட்டிலும் எங்கள் குடும்பத்திலும் எங்கள் ஊரிலும் எங்கள் மாநிலத்திலும் எங்கள் நாட்டிலும் நிம்மதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் அருளும் பெற்று எல்லா மக்களும் எல்லா ஜனங்களும் நிம்மதியோடு வாழ அருள் புரியுங்கள் பகவானே. பிரபஞ்ச பரோபகாரியே யோகிராம்சுரத்குமாரே அருள் புரியுங்கள் பகவானே. யோகிராம்சுரத்குமார் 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 ஜெயகுருராயா. ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயா. எல்லோரும் புஷ்பத்தை அவருக்கு அர்ப்பணிங்க. வீடியோ.
Yogi Ram.